வணக்கம்.
வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன்
சக்தி டிவி குளோபலூடாக சர்வதேசத்திலிருந்து இணைந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம்.
உங்களுடன் நாம்
ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.
தனுஷ்யா ஞானசேகரன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இன்றிலிருந்து மின்வெட்டு இல்லை, மின்கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது, அமைச்சர் ரவி உறுதி. சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு கடன் சலுகை, வட்டியை குறைக்குமாறு வேண்டுகோள். வவுனியா மற்றும் மன்னாரில் நிலவும் வறட்சியால் மக்கள் பாதிப்பு. இந்திய மக்களவை தேர்தல் நாளை ஆரம்பம்.
இனி விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் மின்சாரம் துண்டிக்கப்பட மாட்டாது என மின்சக்தி, எரிசக்தி மற்றும் தொழில்துறை அபிவிருத்தி அமைச்சர் ரவி கருணாநாயக்க இன்று உறுதிப்படுத்தினார்.
වචනයක් දෙන්නේ ඒක බොරු කරන්න
வாக்களிப்பது பொய் கூறுவதற்காக அல்ல, அதனை நடைமுறைப்படுத்துவதற்கே வாக்களிக்கப்படுகிறது. நாம் எதிர்நோக்கிய பாரிய பிரச்சினையை முழுமையாக தீர்ப்பதற்கு தற்போது திட்டமிட்டுள்ளோம். விடுமுறை நாட்களுக்காக மாத்திரம் மின்சாரம் துண்டிக்கப்படாது. இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியின் பின்னர் பதினோராம் தேதி காலை துண்டிக்கப்பட மாட்டாது என்பதனை கூறுகிறேன்.
උදේ ඉඳන් එවැනි තත්ත්වයක් ඇති නොවන විදිහට කටයුතු කිරීම තමයි අපි ප්‍රකාශ කරලා තියෙන්නේ.
அமைச்சரை தீர்வு வழங்கும் போது மின் பாவனையாளர்களின் கட்டணத்தில் அது தாக்கம் செலுத்துமா?
ඒකත් මම බාර
நான் இதனை பொறுப்பேற்கும் பொழுது வீட்டு பாவனைக்கான மின் கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என கூறினேன். கட்டணம் குறையுமே தவிர அதிகரிக்க வாய்ப்பில்லை.
කරන්න ඉඩ දෙන්නේ නැහැ.
தொடர்ந்து தடையின்றி மின்சாரத்தை வழங்குவதை உறுதிப்படுத்தும் வகையில் மேலதிகமாக நூறு மெகாவோட் மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கு நேற்று அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அதன்படி அக்ரோ இன்டர்நேஷனல் ப்ராஜெக்ட் நிறுவனத்தில் பல்லேக்கலை மற்றும் காலி கிரிட் உபமின் உற்பத்தி நிலையத்திலிருந்து ஒரு கிலோ வாட் மின்சாரத்தை முப்பது ரூபா இருபது சதம் வீதம் முப்பத்தி நான்கு கொள்வனவு செய்யப்பட உள்ளது. ஹல்டகா ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நிறுவனத்தின் மகியங்கன கிரிட் உபமின் உற்பத்தி நிலையத்திலிருந்து கிலோவாட் மின்சாரத்தை முப்பது ரூபா ஐம்பத்தி எட்டு சதம் வீதம் பத்து மெகாவாட் மின்சாரம் கொள்வனவு செய்யப்பட உள்ளது. அத்துடன் புறநருவ கிரிட் உபமின் நிலையத்திலிருந்து கிலோவாட் மின்சாரத்தை முப்பது ரூபா அறுபத்தி மூன்று சதம் வீதம் எட்டு மெகாவாட் மின்சாரம் கொள்வனவு செய்யப்பட உள்ளது. விபவ நிறுவனத்தின் ஹம்பாந்தோட்ட உபமின் உற்பத்தி நிலையத்திலிருந்து கிலோவாட் மின்சாரத்தை இருபத்தெட்டு ரூபா நாற்பத்தி மூன்று சதம் வீதம் இருபத்தி நான்கு மெகாவாட் மின்சாரம் கொள்வனவு செய்யப்பட உள்ளது. அந்த நிறுவனத்தின் ஹொரண உபமின் உற்பத்தி நிலையத்தில் இருந்து கிலோவாட் மின்சாரத்தை இருபத்தெட்டு ரூபா எழுபது சதம் வீதம் இருபத்தி நான்கு மெகாவாட் மின்சாரம் கொள்வனவு செய்யப்பட உள்ளது.
இதேவேளை தடையின்றி மின்சாரத்தை வழங்குவதற்கான குறுங்கால, நடுத்தர மற்றும் நீண்டகால செயற்பாடுகள் தொடர்பிலான சிபாரிசுகளை முன்வைப்பதற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த குழுவில் அமைச்சர்களான மங்கள சமரவீர, ரவி கருணாநாயக்க, கபீர் ஆசிம் மற்றும் சாகல ரத்நாயக்க ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர்.
දැන් තියෙන්නේ අඩුම වියදමට ජනනය කරලා
குறைந்த விலைக்கு அப்பாவி மக்களுக்கு மின்சாரத்தை வழங்கும் தேவையே எமக்குள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தலைமையிலான அமைச்சரவையிலும் நிரந்தர தீர்வு ஒன்று வழங்கப்பட்டது. புதிதாக ஆறு அல்லது ஏழு அனல் மின் உற்பத்தி நிலையங்களை இந்த வருடம் ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்னர் ஆரம்பிப்பதற்கும் நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் அதேபோன்று அதிகளவில் சூரிய மின் உற்பத்தி நிலையங்களையும் அமைப்பதற்கான திட்டத்தை வகுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
බලාගාර ඒ වගේ ගණනාවක් ඉදි කිරීම අපේ සැලැස්මේ තියෙන වැඩපිළිවෙලක්.
இன்று நள்ளிரவு முதல் மின்வெட்டு அமுல்படுத்தப்படாது என தெரிவித்த மின்சக்தி அமைச்சர் புதிய மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்காக அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக குறைந்த செலவில் நீண்ட காலத்திற்கான மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் என இந்த அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்திருந்தாலும் கூட இதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சில விடயங்கள் மிகவும் நகைப்புக்குரியவையாக காணப்படுகின்றன. குறிப்பாக இயற்கை திரவ வாயு மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைச்சரவை பத்திரத்தில் இதில் ஒப்பந்தக்காரர்களாக இரண்டு நிறுவனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சீன நிறுவனம் ஒன்று, அதே போல எல்டிஎல் என குறிப்பிடப்படுகின்ற மற்றும் ஒரு நிறுவனம். குறிப்பாக எந்த ஒரு செயற்திட்டத்தையும் வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கு ஒரு ஒப்பந்தக்காரரிடமே அந்த செயற்திட்டம் ஒப்படைக்கப்படும் இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு இலங்கையில் தற்போது மின்சார நெருக்கடி நிலவும் இந்த சந்தர்ப்பத்தில் மின்சார நெருக்கடியை நிவர்த்திப்பதற்காக மின் உற்பத்தி நிலையத்தை அமைக்கும் பொருட்டு தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைச்சரவை பத்திரத்தில் அதன் ஒப்பந்தக்காரர்களாக இரண்டு தரப்பினர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த விடயம் தொடர்பில் இன்று வெளியாகி இருக்கக்கூடிய இணையதள செய்திகளிலும் கூட இது குறித்து அமைச்சர் ரவி கருணாநாயக்கவின் செயற்பாடுகள் குறித்து பல்வேறுபட்ட விடயங்கள் ஆங்கில மொழியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இதே சந்தர்ப்பத்தில் அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சரான அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா தன்னுடைய உத்தியோகபூர்வ ட்விட்டர் தளத்திலும் இந்த அமைச்சரவை பத்திரம் தொடர்பில் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதற்கமைய அமைச்சரின் கருத்துக்கமைய இந்த அமைச்சரவை பத்திரத்தை தாம் ஏற்றுக்கொள்வது இல்லை எனவும் இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கின்றார். அதற்கமைய நாங்கள் தற்போது இந்த அமைச்சரவை பத்திரத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு நிறுவனங்கள் குறித்தும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் இந்த அமைச்சரவை பத்திரத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய மற்றும் ஒரு விடயமாக இந்த மின் உற்பத்தி நிலையத்தின் செயற்பாடுகளுக்காக ஐம்பது ரூபாய் பணத்தினை திரைச்சேரியிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே சில செயற்திட்டங்களை முன்னெடுக்கும் போது நாம் அனைவரும் அறிந்த விடயமாக தரகு பணம் பெறுவதில் அனைவரும் மும்முரமாக செயற்படுவர். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் இருவேறு நிறுவனங்களிடம் ஒப்பந்தத்தை கையளித்து இரண்டு நிறுவனங்களுக்கும் சமமாக இதனை கொண்டு செல்வதற்கு அனுமதி வழங்கியிருப்பதனூடாக அதிகளவு தரகு பணத்தை இதனுடன் தொடர்புடையவர்கள் எதிர்பார்க்கின்றனரா என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றது.
சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு வழங்கும் கடனுக்கான வட்டியை இரண்டு வீதத்தால் குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று அறிவித்தார்.
அதிக வட்டி வீதத்தினால் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் கைத்தொழிலாளர்கள் பிரதமருடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் பின்னர் இது தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. மத்திய வங்கி நிதிச்சபையின் உறுப்பினரான நிகால் போன்சேகாவின் தலைமையிலான இந்த குழுவில் மத்திய வங்கியின் பிரதி ஆளுநர் உறுப்பினரான நிகால் போன்சேகாவின் தலைமையிலான இந்த குழுவில் மத்திய வங்கியின் பிரதி ஆளுநர் ஏ ஜே கருணாரத்ன, பட்டய கணக்காய்வாளர் நிறுவனத்தின் தலைவர் ஜகத் பெரேரா மற்றும் மலின் ஜெயசிங் ஆகியோர் அடங்குகின்றனர். அத்துடன் டி எஃப் சி சி வங்கியின் பிரதம நிறைவேற்று அதிகாரி லக்ஷ்மண் சில்வா, ஹட்டன் நேஷனல் வங்கியின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஜொனதன் அலஸ் மற்றும் கொமர்ஷியல் வங்கியின் பிரதான நிதி அதிகாரி நந்திக புத்திபால ஆகியோரும் இந்த குழுவில் அங்கம் வகிக்கின்றனர்.
මගේ ලේකම්තුමත් මලික් සමරවික්‍රම
வங்கிகளின் பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், பட்டய கணக்காய்வாளர்கள் நிறுவனத்தின் பிரதிநிதிகள், நிதியமைச்சின் அதிகாரிகள் மற்றும் பொருளாதார விவகார அமைச்சின் அதிகாரிகளும் எனது செயலாளரும் அமைச்சர் மலிக் சமரவிக்ரமும் நாட்டின் வட்டி வீதத்தை குறைப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடினர். தற்போது வழங்கும் வட்டிக்கு வரையறைகளை விதிப்பதற்கு வைப்பாளர்களுக்கு வழங்கும் வட்டிக்கு வரையறை விதிக்க எதிர்பார்க்கின்றோம். சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு உதவி புரியும் வகையில் இதனை தயாரித்துள்ளோம். அத்துடன் நிதிச்சபையின் அனைத்து கட்டளைகளும் அடுத்த வாரம் வெளியிடப்படும். இதன் மூலம் கடன் சுமை குறைந்து வியாபார முன்னேற்றம் அடையும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். வட்டி வீதத்தை குறைப்பதற்கு நாம் கடந்த வருடமும் எதிர்பார்த்தோம். எனினும் ஐம்பத்தி ஒரு நாள் சர்ச்சை காரணமாக எமது நாட்டுக்கு கிடைக்கவிருந்த ஆயிரம் மில்லியன் டாலர் இல்லாமல் போனது. இந்த வருடத்தில் அதனை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புள்ளது. அதனாலே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாம் இன்னும் ஆறு வாரங்களில் சந்தித்து மேலும் சில திருத்தங்களை மேற்கொள்ள முடியுமா என எதிர்பார்க்கின்றோம். அடிப்படை புள்ளியை இருநூறால் குறைப்பதற்கே நாம் எதிர்பார்க்கின்றோம்.
දෙසියකින් තමයි අඩු කරන්නට අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
ලංකාවේ තමයි වැඩිම.
வைப்பாளர்களுக்கு வழங்கும் வட்டியின் மூலமே கடனுக்கான வட்டி வீதம் தீர்மானிக்கப்படும். தொடர்ச்சியாக செலுத்த வேண்டிய வட்டி வீதம் பணவீக்கத்தின் பின்னரான வட்டி வீதமாக அமைகின்றது. பிரதேச சபை தேர்தல் நடைபெற்ற போது பணவீக்கம் அதிகளவில் காணப்பட்டது. அவ்வேளையில் ஆறு வீதமாக காணப்பட்ட பணவீக்கம் இன்று நான்கு வீதமாக குறைவடைந்துள்ளது.
வங்கிகளினால் சிறந்த கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடும் நபர்களிடமிருந்து அறவிடும் வட்டி மத்திய வங்கியின் அறிக்கையின்படி இன்று பதினான்கு தசம் ஐந்து வீதமாக காணப்படுகின்றது. நான்கு அல்லது ஐந்து வீதத்துக்கு பணவீக்கம் குறைவடைந்துள்ளதாயின் தொடர்ச்சியாக செலுத்த வேண்டிய வட்டி வீதம் பாரிய அளவில் அறவிடப்படுகின்றது. முழுமையான வட்டி வீத வியூகத்தை குறைக்க முடியும் என மத்திய வங்கி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செலுத்த வேண்டிய வைப்புக்கான வட்டி தொடர்பில் மீண்டும் ஆராய வேண்டுமென இங்கு முதலாவது பரிந்துரையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வங்கியொன்று மத்திய வங்கியில் பணத்தை வைப்பு செய்தால் எட்டு வீதத்தினாலும், வங்கியொன்று மத்திய வங்கியிலிருந்து வட்டிக்கு பணத்தை பெற்றால் ஒன்பது வீதம் அறவிடப்படும் எனவும் கொள்கை ரீதியிலான வட்டி வரையொன்று காணப்படுகின்றது. வங்கியொன்றினால் வைப்புக்கான வட்டியை செலுத்துவதாக இருந்தால் அந்த கொள்கை வட்டி வீதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதத்தை குறைத்து வழங்குவதற்கும், இல்லாவிட்டால் வைப்பை பெற்றுக்கொள்ளும் மற்ற நிறுவனம் அந்த கொள்கை வட்டி வீதத்தை வழங்க வேண்டும் எனவும் மத்திய வங்கியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லாமல் நீண்டகால வைப்பாளராக இருந்தால், உதாரணத்துக்கு ஒரு வருடத்துக்கு நாம் பணத்தை வைப்பு செய்வதாக இருந்தால் இன்று காணப்படும் மத்திய வங்கியின் திரைசேரி விலைப்பட்டியலின் வட்டிக்கு மேலும் ஒரு வீதம் சேர்த்துக் கொள்ளப்படும். வங்கி அல்லாத ஏனைய நிறுவனங்களாக இருந்தால் இரண்டு தசம் இரண்டு ஐந்து வீதம் சேர்த்துக் கொள்ளப்படும். அரசாங்கத்தினால் அரசாங்கத்துக்கு இயன்ற விதத்தில் வட்டி வீதத்தை குறைப்பதாக இருந்தால் அந்த வியூகத்தை குறைக்க வேண்டும். அதனை குறைப்பது இங்குள்ள பிரச்சனையாகும். ஆகவே தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள புதிய ஆலோசனையின்படி வட்டி வீத வியூகம் ஒரு வீதத்திலாவது குறைவடையும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
අපි හිතමු සියයට එකකට වඩා ප්‍රමාණයකින් මේ වෙනස් කිරීම හරහා පල්ලෙහාට එන්න පල්ලෙහාට ඒවි.
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை மறுசீரமைப்பதற்கு ஆலோசனை வழங்கிய நிறுவனத்திற்கு வழங்கிய வேண்டிய கட்டணத்தை செலுத்தாமையினால் குறித்த நிறுவனம் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தயாராகுவதாக அறிய கிடைத்துள்ளது.
ஸ்ரீலங்கன் விமான சேவையை அரச மற்றும் தனியார் ஒன்றிணைந்த திட்டமாக மறுசீரமைப்பதற்கு புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் குழுவொன்று நியமிக்கப்பட்டது. அரச மற்றும் தனியார் கூட்டு பிரதிநிதிகள் குழுவின் தலைவர் திலான் விஜயசிங்க மற்றும் திரைசேரியின் செயலாளர் ஆகியோர் இந்த குழுவில் அங்கம் வகித்தனர். பிரித்தானியாவை கேந்திரமாக கொண்ட நைராஸ் என்ற நிறுவனமே ஆலோசனை வழங்குவதற்காக தெரிவு செய்யப்பட்டது.
பிரதமரினால் நியமிக்கப்பட்ட செயற்திறனற்ற குழுவினரால் எடுக்கப்பட்ட சதித்திட்டங்களின் பிரதிபலன்கள் காரணமாகவே இன்று ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த இழப்பீட்டுத் தொகையை ஸ்ரீலங்கன் விமான சேவை செலுத்த வேண்டிய அவசியமில்லை என்பதை நாம் தெளிவாக கூறுகின்றோம். ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொண்ட சூழ்ச்சியாளர்கள் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவு அளித்தமை தொடர்பில் sri lanka பொதுஜன பெரமுன கருத்துக்களை வெளியிட்டது.
රජය සෑම අවස්ථාවකම T N A සංවිධානයට කප්පම් ලබා දීලා තමයි අයවැය සම්මත කරගත්තේ.
அரசாங்கம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கப்பம் கொடுத்தே வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டது. கடந்த வருடமும் வரவு செலவு திட்டத்தின் போது இதேபோன்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு முதலில் எதிர்ப்பு தெரிவித்து அதன் பின்னர் சலுகைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தனர்.
අපි දැක්කා ගිය අවුරුද්දේ අයවැය සම්මත කරන අවස්ථාවේදීත් මේ වගේම මුලින් විරෝධතාවයක් T N A සංවිධානය එල්ල කරලා ඊට පස්සේ ඔවුන්ට වරප්‍රසාද ලබාගෙන ඔවුන් අයවැය ලේඛනය සම්මත කරගන්නවා.
அதேபோன்று இம்முறை வரவு செலவு திட்டத்திலும் ஜெனீவா எனும் விடயத்திற்காக கப்பம் கொடுத்து வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டனர்.
ඒ වගේම.
sri lanka பொதுஜன பெரமுனவின் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இன்று நடைபெற்றது.
மின் மின்சார உற்பத்திக்காக பல்வேறு நாடுகளிலே இருந்து இலங்கையிலே திட்டங்கள் தொடங்குவதற்கு வந்த திட்டங்களை நிராகரித்த பிரதமர் அவர்கள் நன்கு தெரிந்து மின்சார தடை ஏற்படும், பற்றாக்குறை ஏற்படும் என்று தெரிந்தும் அந்த திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்காது தடை விதித்துவிட்டு இன்று மிதக்கும் கப்பலை கொண்டு வருகின்றோம் என்கின்றார்கள். இவர்கள் இந்த மிதக்கும் கப்பலூடாக கொடுக்க போகும் ஒரு யூனிட்டுக்கு கொடுக்க போகும் பணம் இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை. இது சம்பாதிக்கிற நோக்கத்துக்காக இந்த மின் தடைகளை ஏற்படுத்தி மின் திட்டங்களை செயற்படுத்த விடாது செய்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு கட்டாயம் பொதுமக்கள் இந்த தேர்தல் வருடத்திலே பாடத்தை கற்பிக்க வேண்டும்.
அமைச்சர் மனோ கணேசன் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
பொதுச் செயலாளர் sri lanka சுதந்திர கட்சி பொதுச் செயலாளர் ஜெயச ஜெயசேகரன் நண்பர் அவர்கள் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை பொறுத்தவரையிலே உரிய திகதி என்ன என்பதை பற்றி இரண்டு கேட்கவில்லையே. கேட்டபோது நீதிமன்றத்தை கேட்டிருக்கின்றார்கள். நீதிமன்றம் பதில் சொல்லட்டு பார்ப்போம். அது நாங்கள் அவசரப்பட தேவையில்லை நினைக்கின்றேன். கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இப்பொழுது இரட்டை குடியுரிமைக்கு சொந்தக்காரர். ஒன்று அமெரிக்க குடியுரிமை, இன்னொன்று இலங்கை குடியுரிமை. அமெரிக்க குடியுரிமை பொறுத்தவரை ஒரு விஷயம் விஷயம் ஒன்று இருக்கின்றது. என்னவென்றால், அந்த நாட்டின் குடியுரிமை வைத்துக்கொண்டு வேறு நாட்டு குடியுரிமை இருந்தாலும் கூட அவர்களை பொறுத்தவரையிலே அமெரிக்க குடியுரிமை தான் முதன்மை பெறும். கோட்டாபய ராஜ முடிவு செய்ய வேண்டும். கைவிட்டால் தான் அவர்கள் இலங்கையில் போட்டியிட முடியும்.
அண்மையில் ஜனநாயக மக்கள் முன்னணியிலிருந்து விலகிய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் எஸ் ராஜேந்திரன் இதன்போது மீண்டும் அமைச்சர் மனோ கணேசனுடன் இணைந்து கொண்டார்.
தமிழ் மக்கள் இணையம் செயல்பாடுகள் தமிழ் மக்களுக்கே ஒரு துரோகமான அமைப்பாக செயல்படுவதனால் இரண்டு மாதங்கள் நானும் பொறுத்திருந்து அந்த நேரத்தில் அனைவரும் தெளிவாக சொன்னார்கள், இருக்கிறதை இழந்துடக்கூடாது, மீண்டும் நீங்கள் கொஞ்சம் யோசியுங்கள், யோசனை பண்ணி ஒரு முடிவை எடுங்கள் என்பதை எனக்கு தெளிவாக சொல்லியிருந்தார்கள். அதை எல்லாமே யோசித்து தான் நான் இன்று ஜனநாயக மக்கள் முன்னணி மீண்டும் இணைந்து கொண்டிருக்கின்றேன்.
ஜனநாயக மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் மேல்மாகாண சபை உறுப்பினருமான எஸ் ராஜேந்திரன் கடந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் திகதி மேல் மாகாண சபை உறுப்பினர் சன் குகவரதனுடன் இணைந்து கொண்டு அவருக்கு ஆதரவு வழங்கியிருந்தார். இதன்போது அவர் ஜனநாயக மக்கள் முன்னணி தொடர்பில் கடும் விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தார்.
கேபினட் மினிஸ்டர் தானே, நீங்கள் என்னோட வாங்க, என்ன மினிஸ்டரில் இருங்கன்னு சொல்லி சொன்னார். நானும் பொதுஜன பிஆர்ஓ என்ற பதவியை கொடுத்தார். அதுக்கு மேலே சொல்ல போனால் நீங்கள் இன்னைக்கு வெக்கம், அந்த வேதனை இன்று வரையும் இருக்கின்றது. அந்த பதவி என்னங்கிறது கூட சில நேரத்தில் மனோ கணேசனுக்கு தெரியாமல் இருக்கலாம். பொதுஜன மக்கள் தொடர்பாளர் பிஆர்ஓ, பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் பேருக்கு இருந்தது.
நாக்கால் இருந்தது. அதில் மூணு பேர் என்னுடைய காரியாலயத்தில் மூணு பேரில் என்னைய எனக்கு அவங்க ரெண்டு பேரும் பார்க்கணும் என்ன பேசுகிறாங்கன்னு, என்னைய பார்க்கணும் மற்றவர் மற்றவர் அவரை பார்க்க என்ன பேசுகிறான்னு. இது என்னது? இது இது அரசியலா? கேவலம்.
நிலவும் வறட்சியுடனான வானிலை காரணமாக சுமார் நான்கு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியாவில் முப்பத்தேழு தசம் எட்டு பாகை செல்சியஸ் வெப்பம் இன்று பதிவாகியது. பயிர்ச்செய்கைகளுக்கும் இதனால் பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வவுனியா ஓமந்தை நாவற்குளத்தைச் சேர்ந்த எஸ் சிவநேசலிங்கத்தின் குடும்பம் எட்டு அங்கத்தவர்களை கொண்டது. இரண்டு பெண் பிள்ளைகள் மற்றும் நான்கு ஆண் பிள்ளைகளை கொண்ட இந்த குடும்பத்தின் பிரதான ஜீவனோபாயம் தோட்ட பயிர்ச்செய்கையாகும். யுத்தத்தினால் சிவநேசலிங்கம் ஒரு கையை இழந்த நிலையில் மனைவி மற்றும் பிள்ளைகள் இணைந்தே பயிர்ச்செய்கையை முன்னெடுக்கின்றனர். நிலவும் வறட்சியினால் பாரிய நீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் பயிர்கள் கருகியுள்ளதை அவதானிக்க முடிந்தது. இங்குள்ள பெரும்பாலான குடும்பங்கள் வறட்சியினால் இவ்வாறான பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளன.
நான் இப்போ பெரிய அளவில் செய்து அது கொஞ்சம் அரைவாசியை கைவிடப்பட்டு வறட்சியால் கைவிட்டாச்சு. கைவிட்டு இப்போ வீட்டுக்கு அளவாக செய்து அதுலேயும் ச சந்தையை கொண்டு போனால் நியாயமான விலையில் விற்க முடியாமல் இருக்குது. இங்கேயும் ஒவ்வொரு நாளும் தண்ணி இறைச்சி கொண்டு தான் பார்க்கணும். கிணற்றுலேயும் தண்ணி இன்றைக்கு இறைச்சால் ரெண்டு நாள் செல்லும் அந்த அளவுக்கு வாரதுக்கு.
வறட்சியின் உச்சம், சுடும் வெயில்களுக்கு மத்தியில் தான் இந்த விவசாயிகள் இந்த விவசாய செய்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த பிரதேசம் பூராகவும் விவசாயத்தினை செய்த இந்த சிவனேசன் என்பவர் தற்போது சிறிய அளவில் தனது குடும்ப தேவைக்காக விவசாயத்தை செய்கின்ற, அதாவது தோட்டச் செய்கையை செய்கின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். இந்த விவசாயியினுடைய துர்ப்பாக்கிய சம்பவமே இந்த பிரதேசத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளின் நிலையுமாகும். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக ஓமந்தை நாவற்குளம் பிரதேசத்திலிருந்து நவரத்தினம் கபிலநாத்.
மன்னார் மடு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட தட்சணா மருதமடு கிராம மக்கள் வறட்சியினால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னாரில் முப்பத்து மூன்று தசம் இரண்டு பாகை செல்சியஸ் வெப்பம் இன்று பதிவாகியது. விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்ட இருநூறிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளன. குளங்கள் மற்றும் கிணறுகளில் நீர் வற்றியுள்ள நிலையில் விவசாயத்தை மேற்கொள்ள முடியாமல் இவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இருபத்தஞ்சி தேசி மரம் வச்சு அவ்வளோ பட்டு போயிட்டு தண்ணி இல்லாமல், குளத்துலேயும் தண்ணி இல்லை. பார்க்க பரிதாபமாக இருக்குது. விடிய மரம்னா மரங்களை பார்க்கும்போது என்ன செய்கிறன்றே தெரியாமல் இருக்குது.
நாங்கள் தோட்டத்தை நம்பி தான் இப்போ இருக்கிறோம். ஆனால் அந்த தோட்ட தோட்டத்துக்கு தண்ணி பற்றாக்குறை இருக்குது. இந்த வறட்சியால் தண்ணி பற்றாக்குறையால் நாங்கள் தோட்டம் செய்ய முடியாமல் கஷ்டத்தின் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
இப்பிரதேச மக்கள் தங்களுடைய பிரதான வாழ்க்கைக்கு ஆதாரமாக விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற நிலையிலே இப்பிரதேசத்திலே கடுமையான வறட்சி காரணமாக கிணறுகள் வற்றிய நிலையிலே குளங்கள் நீரின்றி வறண்டு காணப்படுகின்ற சூழ்நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடாத்த முடியாத நிலையிலே இப்பகுதி மக்கள் இருக்கின்ற தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் பெட் செய்திகளுக்காக ஆர் ரவி.
சுன்னாகம் மின் உற்பத்தி நிலையம் தொடர்பிலான தீர்ப்பு குறித்து சுற்றாடல் மற்றும் இயற்கை கல்வி நிலையம் நேற்று விளக்கம் அளித்தது.
අපි ඇහුවා උදව් කරන්න කියලා දෙමළ පොලිටිෂියන්ස්ලාට.
வழக்கு விசாரணையின் போது ஒத்துழைப்பு வழங்குமாறு தமிழ் அரசியல்வாதிகளிடம் நாம் கோரினோம். இந்த பகுதியில் சூழல் மாசடைந்துள்ளமை தொடர்பில் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்குமாறு கோரினோம். சுமந்திரன் உள்ளிட்ட பல தமிழ் அரசியல்வாதிகள் இதனை நிராகரித்தனர். நிதி பங்கிடும் போது தமிழ் அரசியல்வாதிகள் தலையீடு செய்து அதன் நன்மதிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்புள்ளது. யார் பெயரை போட்டுக்கொண்டாலும் எமக்கு பரவாயில்லை, எனினும் உங்களுக்காக முன்னிற்பதாக கூறும் தமிழ் அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனையின் போது அதனை பொருட்படுத்தவில்லை என்பதை தெளிவாக நாம் கூறிக்கொள்கின்றோம். இந்த பிரச்சனையின் போது தமிழ் அரசியல்வாதிகள் எவரும் இருக்கவில்லை.
மக்களின் உடல்நிலை தொடர்பாகவும் பரிசோதிக்க வேண்டும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
දෙමළ ජනතාව
பாரிய சுகாதார பிரச்சனையினை இந்த மக்கள் எதிர்கொண்டுள்ளனர். இவர்களின் சுகாதார நிலை தொடர்பில் ஆராய்வது குறித்து நீதிமன்ற உத்தரவில் எவ்வித விடயங்களும் குறிப்பிடப்படவில்லை. அதனால் அசுத்தமான நீரை பருகிய மக்களின் சுகாதார நிலை தொடர்பில் ஆராய உரிய திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்குள்ளது. தற்போது அவர்கள் பாரிய அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளனர். சிறுநீரகம் தொடர்பில் பரிசோதனைகளை மேற்கொண்டால் இதன் பாரதூர தன்மையை எம்மால் அறிந்து கொள்ள முடியும்.
මේකේ තත්ත්වය කොච්චර බරපතලද කියන එක අපිට අඳුරගන්න හැකියාවක් තියෙයි. පළවෙනි.
மாகாண அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடரில் தம்புள்ளை அணி மூன்றாம் இடத்தை பிடித்தது. கண்ணனுக்கு எதிரான போட்டியில் தம்புள்ளை அணி தொன்னூற்று நான்கு ஓட்டங்களால் இன்று வெற்றியீட்டியது. மாகாண அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடரில் மூன்றாம் இடத்துக்கான இந்த போட்டி தம்புள்ள ரான்கிரி சர்வதேச மைதானத்தில் நடைபெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற கண்டி அணித் தலைவர் திமுத் கருணாரத்ன முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தார். தம்புள்ள அணி சார்பாக பானுக ராஜபக்ச எண்பத்தி ஏழு பந்துகளில் தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களை பெற்றார். அபாரமாக துடுப்படுத்தாடிய அணித் தலைவர் ஆஞ்சலோ மேத்யூஸ் இரண்டு சிக்சர்கள் ஒன்பது பவுண்டரிகளுடன் சதம் விளாசிய நிலையில் நூற்று ஒரு ஓட்டங்களை பெற்றார். மத்திய வரிசையில் ஜீவன் மெண்டிஸ் ஆட்டமிழக்காத ஐம்பது ஓட்டங்களையும் இசுரு உதான முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றனர். தம்புள்ள அணி ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. நுவான் பிரதீப் மற்றும் திசர பெரேரா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். முன்னூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலளித்தாட களமிறங்கியுள்ள கண்டி அணி ஓட்டமின்றிய நிலையில் முதல் விக்கெட்டை இழந்தது. சகலத்துறை வீரரான சதீர சமரவிக்ரம எழுபது ஓட்டங்களையும் சங்கீத் குரே ஐம்பத்தேழு ஓட்டங்களையும் பெற்று வெற்றிக்காக போராடினார்கள். தம்புள்ள அணியின் அதிசிறப்பான பந்து வீச்சினால் கண்டி அணி நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் இருநூற்று முப்பத்தொரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. தனுஷ்கு குணத்திலக்க, இசுரு உதான, ஜீவன் மெண்டிஸ் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். உலக கிண்ணத்துக்கான இலங்கை குழாத்தை தெரிவு செய்யும் நோக்குடன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த தொடரின் இறுதிப் போட்டி நாளை நடைபெற உள்ளது. அந்த போட்டியில் கொழும்பு மற்றும் காலி அணிகள் மோத உள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது.
இரவு பத்து முப்பதுக்கு இடம்பெறும் அடுத்த பிரதான செய்திகளில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.